மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்கள் விட்டு உங்களை விட்டு விலகி போயிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லைன்னா உறவினர்கள் யார் கூடயாவது சின்ன சின்ன மனஸ்தாபத்தால் விலகி போயிருப்பாங்க. அந்த மாதிரி உறவுகள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய நிலைமை வரும். அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்களோட சந்திப்பு வந்து இந்த வாரம் நடக்கும். கணவன் மனைவிக்குரிய இருக்கக்கூடிய அந்யோன்யம் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாகவும் இருப்பீங்க. என்ன மித்தவங்க கிட்ட பேசும்போது மட்டும் நிதானமாக பேசுகிறது இந்த வாரம் வந்து ரொம்ப நல்லது. பணத்தையுமே நீங்கள் வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணுறது நல்லது. இந்த வாரம் வந்து அதிகமான செலவுகள் இருக்கும். ஸோ ரொம்ப நிதானமாக நீங்கள் கையாள வேண்டியதாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுடைய செல்வாக்கு வந்து உயரும். மித்தவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுக்குறத காட்டிலும் உங்ககிட்ட கொடுத்த வேலையை அட்டகாசமாக மேலதிகாரிகள் பாராட்டக்கூடிய அளவுக்கு நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. அதனால் உங்களுக்கு பதவி உயர்வுக்கும் இந்த வாரம் வாய்ப்பு இருக்குது. மித்தவங்களோட மித்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்ககிட்ட தான் உதவி கேட்குற நிலமையில இருப்பாங்க இந்த வாரம். நீங்கள் வந்து இந்த வாரம் வந்து ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்கும். சில கடன் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு குறையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். வீட்டில் வந்து ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் இந்த வாரம் நடக்கும். அந்த விதத்தில் வந்து உங்களுக்கு மனசு திருப்தியாக இருக்கும். வீட்டில் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எப்போவுமே நீங்கள் நிதானமாக இருக்கிறது வந்து உங்களுக்கு இந்த வாரத்துக்கு ரொம்ப நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த மட்டுக்கும் ரொம்ப நல்லா ஈஸியாக வேலையை செஞ்சு முடித்தாலும் கொஞ்சம் கவனமாக அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களோட கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டுக்கும் எந்த குறையுமே சொல்ல முடியாது, அட்டகாசமாக இருக்கும். இந்த வாரம் உங்கள் நீங்கள் எந்த சாமியை வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளை வழிபடுறது உங்களுக்கு நல்லாயிருக்கும். குலதெய்வத்தையும் வழிபடுங்க, அதுவும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல ஒரு நல்ல வாரமாக இருக்கும். செலவுகளை மட்டும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்கள்.